Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் அறுவடை. அதாவது மஞ்சள் செடி இருக்குது, நாங்கள் பாருங்கள் எடுத்துகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இது வந்து சின்ன செடி. சின்ன செடின்றதுனால கொஞ்சமாக மஞ்சள் இருக்குது. இது பாருங்கள், மெதுவாக எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். இது பாருங்கள் உடஞ்சி வரும். நீங்கள் மெதுவாக கையை வச்சு கிளறணும் கீழே மண்ணில். அப்போ தான் நம்மளுக்கு சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா உள்ளுக்குள்ளே மஞ்சள் இருக்கும். பார்த்தீங்களா தெரியும். அப்படியே இழுத்திங்கன்னா சீக்கிரம் உடையும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. மொதல் நாளே சாயந்தரமே, நீங்கள் காலையில் எடுக்க போகிறீங்கன்னா மொதல் நாள் சாயந்தரமே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மெதுவாக எடுத்து பாருங்கள். நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கடப்பாரை வச்சு மெதுவாக அப்படியே நோண்டி எடுத்து விட்டுங்க. நெம்பி விட்டிங்கன்னா அப்படியே மெதுவாக அந்த செடி கீழேருந்து அப்படியே எந்திரிச்சு வரும். அப்படியே எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அது ஃபுல்லாக மஞ்சள்லாம் உடஞ்சிரும், உள்ளுக்குள்ளே இருந்துக்கும், செடி மட்டும்தான் பிஞ்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், கை வச்சு கிளறினீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக மஞ்சள் நிறைய இருக்கும் உள்ளே. அதனால தான் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் மஞ்சள் வந்து உள்ளே மண்ணுக்குள்ளே இருக்கும், அதை எடுத்திருக்கேன் பாருங்கள் இந்த அளவுக்கு. இதை தனியாக அப்படியே கீழே வச்சிடலாம். ஏன்னா நம்ம கடப்பாரை வச்சு எடுக்கும் போது கூட அதில் பாருங்கள் கையை அது அப்படியே உடஞ்சி உழுகும். பாருங்கள், நிறைய ஒரு கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 5-6 செடி இருக்கும்னு நினைக்கிறேன் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள்லாம் இருக்குது. இந்த இடம்லாம் கொஞ்சம் பொல பொலன்னு மண் வந்து கொஞ்சம் பொத பொதன்னு இருந்ததுனால ஈஸியாக வந்துருச்சு. அப்படியே மெதுவாக கிளறி பார்க்குறேன். பாருங்கள், வேரோடு அப்படியே ஃபுல்லாக அப்படியே கொத்தாக இருக்கும் மஞ்சள். ஒரு சில மஞ்சள் அப்படியே கட்டி அப்படியே வந்துடும். இது வந்து ஒரு சில மஞ்சள் பாருங்கள், அப்படியே பாருங்கள் உடஞ்சி கீழே இருக்குது பார்த்தீங்களா, மண்ணுக்குள்ளேருந்து அப்படியே வச்சு நம்ம அப்படியே மண்ணை கிளறி விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். அப்படியே மெதுவாக எடுத்து பாருங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குதான்ட்டு. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்ன செடியாக ஒரு 3-4 செடி இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டேன். ஒரு 8 செடி பக்கம் நான் எடுத்திருக்கேன். பெரிய செடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 செடி, மற்றது எல்லாமே சின்ன சின்ன செடிங்க தான். அதை ஏன் வச்சிட்டு இருக்கணும், அதை எடுத்துடலாம். இது ஏன்னா இது கூடவே அது சேர்ந்து முளைச்சிருக்கிறதுனால அதையும் சேர்த்து எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த மஞ்சள்லாம் ஃபுல்லாக அதில் இன்னும் இருக்குது, அதெல்லாம் தட்டி விட்டு மண்ணெல்லாம் தட்டி விட்டு எடுக்கணும்.
பார்த்தீங்களா தெரியும் பாருங்கள். இதெல்லாம் ஃபுல்லாக இது பாருங்கள், இதுவும் வந்து பாருங்கள் முளைப்பு விட்டுருக்குது. இதையும் நம்ம அப்படியே விட்டுருந்தோம்னா இது மறுபடியும் அடுத்த பக்கம் ஒரு பக்கம் முளைச்சி வரும். உங்களுக்கு சின்ன சின்ன செடி நான் சேர்த்தி வந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுலேருந்து தான் முளைப்பு விட்டு தன்னால் ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி வந்துடும். இப்போ அதெல்லாம் மண்ணெல்லாம் தட்டி விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப மண் போகல, அதனால தண்ணியில் சேர்த்தி ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், கழுவி நல்லா அப்படியே கழுவி தேய்ச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதாங்க விரலி மஞ்சள், அதாவது விராலி மஞ்சள், பசு மஞ்சள்னு சொல்லுவாங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு அலசி எடுத்திங்கன்னா சூப்பரான மஞ்சள் இயற்கையாக நம்ம வீட்டிலே முன்னாடி நம்மளுக்கு இடம் இருந்தது, நிலம் இருந்ததுன்னா அதிலே நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன், 3 செடியை வச்சு நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுலேருந்து தான் எனக்கு மஞ்சள் கிடச்சி. அதையும் மறுபடியும் பதியம் போட்டேன். இப்போ இந்த அளவுக்கு எனக்கு செடியில் மஞ்சள் கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய மஞ்சள் இருந்திருக்கணும். அதெல்லாம் இடையிலலாம் அது இதை மாடுலாம் சாப்பிட்டுட்டு போய் வேஸ்ட் ஆகிடுச்சி. இப்போ இந்த அளவுக்கு போதும். இப்போ இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு மஞ்சள் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மஞ்சள். இதை வந்து நல்லா வேக வைக்கணும். தண்ணியில் வந்து வேக வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியது தாங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து கலர் மாறாமல் நம்மளுக்கு மஞ்சள் கிடைக்கும். சுத்தமான மஞ்சள் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மஞ்சள் அறுவடை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.